நல்ல ஒரு மத்தியான சூழ்நிலை தான், ஆனால் சூடாக இருக்கிறது. இங்கே அநேக நண்பர்கள், உறவினர்கள், குடும்பத்தின் மக்கள், அதற்காட்டிலும் பரிசுத்தவான்களாக இருக்கிற மேடையை அலங்கரிக்கிற ஊழியர்களுக்காக நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். பதினைந்து நிமிடம் நான் கர்த்தருடைய வார்த்தையை கொடுப்பேன். அதிலிருந்து ஒரு நிமிஷம் கூட தாண்டாது. ஆனால் நீங்கள் எல்லாரும் இந்த நிமிஷம் என்னோடு கூட இணைந்து இந்த கர்த்தருடைய செய்தியை நீங்கள் கேட்கும்படியாய் நான் விரும்புகிறேன். மோசே என்கிற ஒரு மனிதன் இருந்தான். தன்னுடைய வாழ்க்கையில் அவன் முதல் நாற்பது வருடம் எகிப்தினுடைய அரண்மனையில் சகல சாஸ்திரங்களையும் கற்றுக்கொண்டவனாயிருந்தான். He knows all the techniques about Egypt and the palace and even about Pharaoh. Pharaohனுடைய எல்லா சகல சாஸ்திரங்களையும் அறிந்தவன். He knows how to make a war, he knows how to make a peace, and he knows how to handle the kingdom. அப்படிப்பட்ட அந்த மோசே ஒரு நாள் வெளியில் வந்து நாற்பது வருடம் வனாந்தரத்தில் ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தார். தன்னுடைய மாமனாரனுடைய ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கும் போது ஒரு நாள் ஆண்டவர் அவனோடு பேசி திரும்பியும் அனுப்பி வைத்தார் பார்வோனிடத்தில் பேசுவதற்கு. அப்போ அந்த பார்வோனுடைய சேனைகளும் பார்வோனும் மோசே மேலே பயங்கர கோபம் கொண்டார்கள். ஏன்னா மோசே கர்த்தருக்கு பிரியமாக இருந்தான் என்று சொல்லி. அருமையான ஐயாவை குறித்து எல்லாரும் பேசினார்கள். ஆனால் கர்த்தருடைய ஊழியக்காரனாக நான் அவருக்குள்ள இருந்த ஆண்டவரையும் அவருக்குள்ள இருந்த விசுவாசத்தையுமே மையப்படுத்தி இங்கே வந்திருக்கிற உங்களை யாவரையும் நான் இந்த ஜெபத்திற்குள்ளாக நடத்த விரும்புகிறேன். அருமையான ஜான்சி அக்கா, ஜெபதாஸ் அண்ணன், ஜெனோவா, ஜெஃப்ரின், ஹெலன், ஹெலன் அக்கா, ஜெயா, வசந்தம், ஜூனியா, டேவிட், அகஸ்தியா, இவங்க எல்லாருக்கும் என்னுடைய ஆறுதலை நான் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்களுக்கு விரோதமாய் வருகிற எந்த ஆயுதங்களும் வாய்க்காதே போகும். ஜெஸ்ஸி அம்மா என்னுடைய அப்பாவையும் என்னையும் அதிகமாய் நேசிக்கிற ஒரு ஒரு சகோதரி, ஒரு அம்மா. அவங்கள நேசிக்கிறதுனால இன்றைக்கு வந்து நான் நிற்கிறேன். இன்னைக்கு கர்த்தர் உங்களுடைய சூழ்நிலைகளை மாற்றுவார். ஒரே ஒரு கவியை நான் பாடி கர்த்தருடைய வார்த்தையை சுருக்கமாக உங்களிடத்தில் பேச விரும்புகிறேன். ஆராதனையிலே அக்கினி ஸ்தம்பங்கள், ஆராதனையிலே மேகஸ்தம்பங்கள், இந்த பார்வோனின் ரதங்கள் என்னை என்ன செய்திடும், செங்கடலும் செங்கோலும் தோற்று போய்விடும், தேவன் தரும் ரட்சிப்பை நின்று பார்க்கின்றேன், கர்த்தர் தந்த கோலோடு கடந்து செல்கின்றேன், எங்கள் கர்த்தாவே உமக்கு ஒப்பாய் யாரும் இல்லையே, தேவர்களில் உமக்கு ஒப்பாய் ஒருவர் இல்லையே. எங்கள் கர்த்தாவே உமக்கு ஒப்பாய் யாரும் இல்லையே. தேவர்களில் உமக்கு ஒப்பாய் ஒருவர் இல்லையே. பூமியின் குடிகளே ஆராதிக்க வாருங்கள், கர்த்தரே தெய்வம் என்று ஆராதனை செய்யுங்கள். கூடார வாசலுக்கு ஆராதிக்க வாருங்கள், ஆவியில் நிறைந்து பிரார்த்தனை செய்யுங்கள். பார்வோனின் ரதங்கள் என்னை என்ன செய்திடும், செங்கடலும் செங்கோலும் தோற்று போய்விடும். தேவன் தரும் ரட்சிப்பை நின்று பார்க்கின்றேன், கர்த்தர் தந்த கோலோடு கடந்து செல்கின்றேன். எங்கள் இயேசுவே உமக்கு ஒப்பாய் யாரும் இல்லையே. தேவர்களில் உமக்கு ஒப்பாய் ஒருவர் இல்லையே. எங்கள் கர்த்தாவே உமக்கு ஒப்பாய் யாரும் இல்லையே. தேவர்களில் உமக்கு ஒப்பாய் ஒருவர் இல்லையே. யாசா ஏசாயாவின் புஸ்தகத்தில் ஐம்பத்தி ஓராவது அதிகாரம் ரெண்டாவது வசனம். உன் தகப்பனாகிய ஆபிரகாமையும் உன்னை பெற்ற சாராளையும் நோக்கி பாருங்கள். அவன் ஒருவனாய் இருக்கையில் அவனை அழைத்து அவனை ஆசீர்வதித்து அவனை பெருக பண்ணினேன். மூன்று முறை மூன்று முறை அவன் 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 என்று போடப்பட்டிருக்கிறார். ஒரு நிமிஷம், இல்லை இல்லை ஒரு வாசிக்க வேண்டாம். மூன்று முறை அவன் அவன் என்று போடப்பட்டிருக்கிறார். இப்படிப்பட்ட நல்ல நான்கு சகோதரர்களை பார்க்கும்போது வேதத்தில் நிறைய சகோதரர்கள் நம்ம பார்த்துருக்கிறோம். யோசேப்புக்கு துரோகம் பண்ண சகோதரர்கள் இருந்திருக்கிறாங்க. ஆனால் ஒரு குறிப்பிட்ட நேரம் வரும்போது யோசேப்புடைய தலையை கர்த்தர் உயர்த்தினார். ஒரு மனிதன் எல்லாருடைய இணைப்புக்கு காரணமாக இருக்கிற ஒரு மனிதனை கர்த்தர் தலைவன் என்று உருவாக்குகிறார். Everyone are called, எல்லாருமே அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆனால் ஒரு சிலரை மாத்திரமே கர்த்தர் தலைவனாக தலைவர்களாக நியமிக்கிறார். என் இயேசு இந்த பூமிக்கு வந்தபோது பூமியினுடைய நிலைமை கோரமாக இருந்தது, பாவத்தினாலே நிரப்பப்பட்டதா இருந்தது. பிதா தன்னுடைய சொந்த குமாரனை அனுப்பினது எதற்காக? மனிதர்கள் ஆங்காங்கே தலை விரித்து ஆடிக்கொண்டிருக்கிறதுனால, பாவம் அதிகரித்ததுனால. தகப்பனாகிய ஆபிரகாமை ஏன் எண்ணி பார்க்கணும்? ஏன் அந்த தகப்பன் என்ன செய்தார்? இந்த நாட்கள் அநேக தகப்பன்மார்கள் வித்தியாசமாக இருப்பார்கள். காலம் மாறிக்கொண்டிருக்கிறது, உலகம் மாறிக்கொண்டிருக்கிறது. ஆதாம் ஏவாள் என்று நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். அவர்களுக்கு ரெண்டு பிள்ளைகள், காயின் ஆபேல். இதை தெரியாத இங்க கிறிஸ்தவர்கள் இருக்க முடியாது, உலகத்துடைய சரித்திரத்தை படித்தவர்களும் இருக்க முடியாது. இந்த காயின் ஆபேல் ரெண்டு பேர் ஒரு நாள் பலி செலுத்த வருகிறார்கள். காயினுடைய பலி என்னவா இருந்தது? உலகத்துடைய அத்தனை செடி கொடி மரங்கள் மாதிரி இருக்கிற கனிகளை எடுத்து கொண்டு வந்து கர்த்தருக்காக பலி செலுத்த வந்தார்.
ஆனால் ஆபேலோ, நன்றாக நீங்க கவனிக்கணும், ஆபேலோ ஒரு ஆட்டுக்குட்டி எடுத்துக்கொண்டு வந்து தன்னுடைய தகப்பனுடைய தாயினுடைய மானத்தை மூடின முதல் முறையாக அவர்கள் ரெண்டு பேரும் தப்பு செய்து அந்த ஏதேன் தோட்டத்திலிருந்து வெளியே அனுப்புவதற்கு முன்பாக என் தேவன் அவர்களுக்கு முதல் ஆடையை தைத்து கொடுத்தார். முதல் designer, the first designer of the cloth is our God. நம்முடைய ஆண்டவர் தான் முதல் டிசைனராக இருந்தார். இந்த பூமியில நிறைய டிசைன் டிசைனாக இப்ப பிள்ளைகள் போடுறாங்க, காலங்கள் மாறுகிறது. இவர்கள் ரெண்டு பேரும் பாவம் செய்த உடனே தங்களை நிர்வாணிகள் என்று கண்டார்கள். இந்த பூமியில ஒரு தப்பு செய்துட்டா கில்ட் வந்துடும், நிர்வாணங்கிற ஒரு எண்ணம் வந்துடும். ஆனால் இவர்கள் நிர்வாணிகள் என்று சொல்லி ஏதோ ஒரு புதருக்குள்ளாக பதுங்கி கொண்டிருக்கிற அவர்களை பார்த்து ஆண்டவர் சொன்னார், வா வெளியே. ஆண்டவரே, நாங்கள் நிர்வாணமாக இருக்கிறோம். யார் சொன்னா உங்களை நிர்வாணி என்று சொல்லி? இந்த பூமியில் அநேக பெயர்களை நமக்கு உருவாக்கும். அன்றைக்கே இந்த ஆதாமும் ஏவாளும் தனக்கு சொந்த பெயர்களை உருவாக்கி கொண்டார்கள். அவர்கள் நிர்வாணி, அவமானப்பட்டவர்கள், பாடுகள் நிறைந்தவர்கள் என்று சொல்லி. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், இல்ல, சரி, நீங்க வெளியே போவதற்கு முன்பாக உங்களுக்கென்று ஒரு ஆடையை நான் கொடுக்கிறேன். ஒரு ஆட்டுக்குட்டியினுடைய தோலை எடுத்து அவர்களுக்கு ஆடையாய் கொடுத்தார். அவமானத்தை மூடுகிற தெய்வம் நம்முடைய தெய்வம். இந்த வியாபாரத்தில் இருக்கிற அநேக பெரிய தலைவர்கள் இங்கே இருக்கிறீர்கள். ஒரு வியாபாரம் இன்னொரு வியாபாரத்திற்கு எப்பொழுதுமே எதிராக இருப்பார்கள். ஆனால் எப்பொழுதுமே இந்த அவமானத்தை மூடுகிற காரியங்களை மூடுகிற ரகசியங்களை மறைக்கிற காரியங்கள் தான் அன்பு சகலத்தையும் மூடும், அன்பு சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் சகிக்கும், நீடிய பொறுமை உள்ளது. அன்பு பெருமை கொள்ளாது, இருமாப்பா இராதான். அப்படி இவங்க ரெண்டு பேரும் பலி செலுத்த வந்தாங்க, காயின் ஆபேல். அப்ப இந்த ஆபேல் தன்னுடைய பெற்றோர்களுடைய மானத்தை மூடின அந்த ஆட்டுக்குட்டி எடுத்துக்கொண்டு வந்து பலி செலுத்துகிறான். ஆபேலுடைய பலி ஆண்டவர் அங்கீகரித்தார். The sacrifice of Abel was totally agreed by God. But Cain's sacrifice was rejected. எல்லாரும் ஜெபிப்பாங்க இந்த பூமியில, எல்லாருடைய ஜெபமும் கேட்கப்படுகிறது இல்லை. இந்த காயினுக்கு பயங்கரமான கோபம் வந்தது தன்னுடைய சொந்த தம்பியாகிய ஆபேலை பார்த்து. அவனை பார்த்து சொன்னா, நீ வா, நம்ம ரெண்டு பேரும் ஃபீல்டுக்குள்ள போலாம் என்று சொல்லி ஆங்கில வேதம் சொல்லுகிறது, come let's get into the field. ஃபீல்டுக்குள்ள ரெண்டு பேரும் போறாங்க. அந்த ஃபீல்டுக்கு மறைவுல இந்த காயின் சொந்த தம்பியாகிய ஆபேலை கொன்று போடுகிறான். மரித்து போடி கிடக்கிற அந்த ஆபேலுடைய ரத்தம் என்ன செய்தது தெரியுமா? பரலோகத்தை நோக்கி கூப்பிட்டுதான். ஆண்டவர் கேட்கிறார், Cain, Cain, where's your brother? அவன் சொல்லுகிறான், am I my brother's keeper? நான் என்ன என்னுடைய தம்பிக்கு காவலாளியா? என் சகோதரனுக்கு காவலாளியா? இந்த பூமியில அநேகர் இப்படிதான் கேட்கிறார்கள். என்னுடைய சொத்து எனக்கு சேர வேண்டியது, என் குடும்பத்துக்கு சேர வேண்டியது, இதற்கு நான் எல்லாருக்கும் நான் காவலாளியா? இப்படிதான் அவனும் கேட்டான். ஒருவேளை இங்க கூடி வந்திருக்கிற அநேகர் இந்த நான்கு சகோதரர்களை பார்த்து ஏதோ ஒரு இடத்துல உங்களுக்கும் யோசனை இருக்கும், என்னுடைய அண்ணன் தம்பிகள் இப்படி இருந்திருந்தா என்னோட குடும்பம் எப்படி ஆயிருக்கும், நாங்களும் உயர்ந்திருப்போமே என்று நினைக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், இவர்கள் பொன்னுராஜ் ஐயாவை பார்த்து, பொன்னுதுரை ஐயாவை பார்த்து இவர்கள் எல்லாரும் சாட்சி சொன்னாங்க. எதுக்கு?
அது கர்த்தர் கொடுத்த ஒற்றுமைக்காக, அவருக்குள்ள இருந்த குணாதிசயங்களுக்காக. யோசேப்பை அப்படிதான் கர்த்தர் வைத்திருந்தார். அவன் குணாதிசயம் பெற்றவன், அவன் படர்ந்து கிடக்கிற திராட்சை செடி என்று வேதம் சொல்லுகிறார். இன்றைக்கு அநேகருடைய குடும்பத்தில் ஒற்றுமை இல்லை. இன்றைக்கு அப்படிப்பட்ட குடும்பங்கள் யாராவது இங்கே கஷ்டப்பட்டு கொண்டிருந்தால் இந்த இந்த ஆறு ஆறுதல் கூட்டத்தினுடைய முடிவில் உங்களை பார்த்து நான் சொல்லுகிறேன், கர்த்தர் உங்களுடைய குடும்ப சூழ்நிலைகளை மாற்றுவார். சகோதர சகோதரிகளுக்குள்ள பாசம், அண்ணன் தம்பிகளுக்குள்ள பாசம், ஒற்றுமை, வியாபாரத்திற்குள்ள இருக்கிற எரிச்சல், பொறாமையின் கட்டுகள், சில நேரங்களில் வியாபாரத்திற்கு வியாபாரம் எதிரிகள், இப்படிப்பட்ட அத்தனை சாபங்களையும் அழிக்கிற ஒரு கூட்டமாய் இந்த கூட்டத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பேன் என்று என்னிடத்துல சொல்லுகிறார். எனக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு வார்த்தை, பரிசுத்தர் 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 என்று சொல்லி ஏசாயினுடைய ஆறாவது அதிகாரத்தில் அந்த முதல் நான்கு ஐந்து வசனங்களில் ஏசாயினுடைய ஏசாயாவுடைய ஆவிக்குரிய கண்கள் ஆண்டவர் திறந்தார். அப்பொழுது ஏசாயா பார்த்ததெல்லாம் தேவனுக்கு மேல நின்று சேராபின்கள். Everyone knows about angel. ஏஞ்சல்னா சந்தோஷமாவே இருக்கிறது சொல்ல முடியாது. ஏஞ்சல்ஸ்னாலே ஒரு சந்தோஷத்தை கொடுக்கிறவங்க தான், துக்கத்தை கொடுக்கிறவங்க அல்ல. இந்த சேராபின்கள் என்று போடப்பட்டிருக்கிற செருபின்ஸ் என்கிற இந்த ஏஞ்சல்ஸ் ஆண்டவருக்கு மேலே நின்று சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் பரிசுத்தர் என்று கத்தி கொண்டிருந்தார். நன்றாக கவனிங்க. அப்படி கத்திக்கிட்டு இருக்கும்போது தேவனுடைய மகிமை அப்படியே ஆலயத்திற்கு மேலே மூடியதாம். நீங்க அநேகர் ஆலயத்தில் நீங்க போய் பார்க்கும்போது இந்த குடும்பத்தை ஜெய்சிங் அங்கிளையும் முதல் ரெண்டு ஐயாமார்கள் அவங்க பிஸ்னஸ்லையும் உலகத்திலையும் தலைவர்களாக இருக்கிறாங்க. ரெண்டு அடுத்த தம்பிகள் அவங்க கர்த்தருக்காக ஊழியம் செய்ததுனால கிருபை இந்த இடத்துல அளவில்லாமல் காணப்படுகிறது. அப்படிப்பட்ட கிருபைக்காக நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், அந்த ஏசாயாவுடைய ஆவிக்குரிய கண்களை திறந்து சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் பரிசுத்தர் என்று சொல்லி அவன் சொன்னது போல இந்த குடும்பமும் பரிசுத்தர் பரிசுத்தர் என்று சொல்லி கர்த்தரை உயர்த்தி கொண்டே இருப்பார்கள். இன்றைக்கு உங்களுடைய குடும்பத்தை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், அத்தனை சூழ்நிலைகளும் நான் மாற்றுவேன், ஜெயத்தை உண்டு பண்ணுவேன். கடைசியா நான் சொல்லி முடிக்க விரும்புவது மலா மல்கியாவின் புஸ்தகம் கடைசி இரண்டு வசனங்கள், கடைசி அதிகாரம் கடைசி இரண்டு வசனங்களிலே ஆண்டவர் சொல்லுகிறார், நான் மீண்டும் எலியாவின் ஆவியை அனுப்புவேன். அவன் பிதாக்களுடைய இருதயத்தை பிள்ளைகளுக்கு பக்கமாய் திருப்புவான், பிள்ளைகளுடைய இருதயத்தை பிதாக்களுக்கு பக்கமாய் திருப்புவான். இன்னைக்கு அநேகருடைய குடும்பத்தில் பேரண்ட்ஸுக்குள்ள ஒற்றுமை இல்லை, அதே நேரத்தில் பிள்ளைகள் பெற்றோர்களுக்குள்ள ஒற்றுமை இல்லை. இன்றைக்கு இந்த அருமையான மாசிலாமணி ஐயா உன்னுடைய அவர்களுடைய நினைவு நாளில் முதல் ஆனிவர்சரியில் இன்னைக்கு நம்ம எல்லாரும் இந்த யங்ஸ்டர்ஸ், அடுத்த ஜெனரேஷன் எல்லாரையும் பார்த்து நான் சொல்கிறது, கர்த்தருடைய ஊழியக்காரனா அதிகாரத்தோடு நான் சொல்ல விரும்புவது, அவருடைய சாட்சியின் வாழ்க்கையை எடுத்துக்கொள்ளுங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். எல்லாரும் ஒரு நிமிடம் இருக்கிற இடத்துல எழும்பி நிற்போமா? எல்லாரும் எழும்பி, அன்னைக்கு தூதர்கள் எல்லாரும் எழும்பி நின்று, ஆண்டவரே அன்னைக்கு தூதர்கள் பரிசுத்தர் பரிசுத்தர் என்று சொன்னார். குடும்பத்தின் மக்கள் எல்லாம் இப்போ ஆயத்தமாகிக் கொள்ளுங்க.
இந்த அருமையான மாசிலாமணி பெற்றெடுத்த ஐயா, ஐயா பெற்றெடுத்த பிள்ளைகள், அவங்க குடும்பத்தின் மக்கள் எல்லாரையும் நான் ஆறுதல் படுத்த விரும்புகிறேன். விசேஷமா இந்த இடத்துல ஜெப ஆவியை கர்த்தர் நிலவ பண்ண விரும்புகிறார். யாரெல்லாம் இங்கே கூடி வந்திருக்கிறீர்களோ, ஒரு ஜெப ஆவி இந்த இடத்துல காணப்படுகிறது, ஒரு சாட்சி காணப்படுகிறது. கர்த்தர் சொல்லுகிறார், நான் எழுந்தருளுவேன். ஹல்லேலூயா. என்னோடு சேர்ந்து இணைந்து இந்த பாடலை தெரிந்தவர்கள் பாடுங்க. ஹல்லேலூயா, சர்வ வல்லவர் ஆளுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, தூயரே தூயரே, சர்வ வல்லவர் நீரே, பாத்திரரே, துதியுமக்கே, நீரென்றும் தூயரே தூயரே, சர்வ வல்லவர் நீரே, பாத்திரரே, துதியுமக்கே. ஆமென். எல்லாரும் கரங்களை உயர்த்தி சொல்லுவோம், ஹல்லேலூயா. இணைந்து கொள்ளுங்க ஜெபத்துல. ஹல்லேலூயா, சர்வ வல்லவர் ஆளுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, தூயரே தூயரே, சர்வ வல்லவர் நீரே, பாத்திரரே, துதியுமக்கே, நீரென்றும் தூயரே, நீரென்றும் தூயரே. எல்லாரும் கண்களை மூடி, அங்கங்கே இங்க இருக்கிற ஊழியர்கள், குடும்பத்தின் மக்கள், என்ன தேவையாக இருந்தாலும் இன்றைக்கு கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். அநேக குடும்பத்தினுடைய பிரச்சனைகள் மாறப்போகிறது. அநேக குடும்பத்துடைய போராட்டங்களை கர்த்தர் இன்றோடு வேறு பிடுங்கி எடுக்க போகிறார். ஏஐ, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்த நிமித்தம் அநேகருடைய குடும்பத்தில் எப்பொழுதும் போன்ஸ் இருந்து கொண்டிருக்கிறது. சொந்த பந்தங்கள், பாசங்களுக்குள்ள பிணைப்பு இல்லை. இன்றைக்கு அப்படிப்பட்ட பொல்லாத கட்டுகளை இயேசுவின் நாமத்தினாலே நான் உடைத்து எறிகிறேன். எந்தெந்த குடும்பங்களில் இப்பொழுது பிசாசின் கிரியைகள் வியாபாரத்தை நொ- நொறுக்கி கொண்டிருக்கிறதோ, இந்த அழகான இந்த நான்கு சகோதரருடைய குடும்பங்களை பார்க்க வந்திருக்கிறார்களே, இப்பொழுது இயேசுவின் நாமத்தினாலே கர்த்தருடைய ஊழியனாய் இங்க இருக்கிற அத்தனை ஊழியர்களையும் இங்க வந்திருக்கிற எல்லா ஜனங்களையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். அவர்களுக்கு விரோதமாக எழும்புகிற பில்லி சூனிய கட்டுகள், அந்தகாரங்கள், போரா போராட்டங்கள், பொறாமையின் கட்டுகள் எல்லாம் மறைந்து போவதாக. இங்க இருக்கிற அநேகருக்கு மரண பயங்கள் விலகி ஓடுகிறது. உயிர் தெழுந்த இயேசு இந்த இடத்துல இறங்கி வந்திருக்கிறார். அநேகருக்குள்ள மரண பயம், அநேகருக்குள்ள ஒருவேளை என்னுடைய தகப்பனை போல நான் மரித்து விடுவேனோ, என்னுடைய தாயை போல மரித்து விடுவேனோ என்று பயப்படுகிறீர்கள். சில தாய்மார்களுக்குள்ள மரண பயம், என் கணவனை போல நான் மரித்து விடுவேனோ என்று யோசித்துக் கொண்டிருக்கிறீர்கள். இன்றைய கர்த்தர் சொல்லுகிறார், உன் மரண பயங்கள் இன்றோடு விலகி ஓடுகிறது. கர்த்தர் உன்னை விடுவிக்க வல்லவராயிருக்கிறார். உன் துக்கங்கள் சந்தோஷமாய் மாறப்போகிறது. ஸ்தோத்திர ஆண்டவரே. அருமையான இந்த நான்கு சகோதரருடைய குடும்பங்களுக்காக ஆண்டவரே, விசேஷமாய் எங்களுடைய அன்பு ஐயாவை இழந்து தவிக்கிற ஜெஸ்ஸி அம்மாவுக்கு, அவர்கள் பெற்றெடுத்த பிள்ளைகள், பேர பிள்ளைகளுக்கு மேலாக உம்முடைய விசேஷித்த கிருபையும் சுகமும் ஆறுதலும் வந்து இறங்கும்படியாய் நான் ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் கனப்படுத்துங்க ஆண்டவரே. அவர்களை அவர்களை பெருக பண்ணி அவருடைய குடும்பங்கள் ஆயிரம் மடங்காய் ஆசீர்வதிக்கப்படும்படியாக, ஆபிரகாமை பார், சாராளை பார் என்று சொன்ன வண்ணமாக இங்க இருக்கிற நான்கு சகோதரர்களும் அவருடைய மனைவிமார்களும் அவருடைய பிள்ளைகளும் பேர பிள்ளைகளும் அடுத்த சந்ததி சந்ததியாக ஆசீர்வதிக்கப்படுவார்களாக. விசேஷமாய் ஜெய்சிங் அங்கிளுக்காக ஆண்டவரே, சவுந்தரபாண்டியன் அங்கிளுக்காக நான் ஜெபிக்கிறேன். அவர்களுடைய ஊழிய பணிகள் அன்றைக்கு ஏசாயினுடைய ஆவிக்குரிய கண்கள் திறந்து தேவனுடைய அந்த வஸ்திரம் ஆலயத்திற்கு மேலாக வந்து பரவி கடந்தது போல உம்முடைய பிள்ளைகள் சிஎஸ்ஐ ஆலயத்தில் உம்முடைய மகிமையை பரப்பி கொண்டிருக்கிறார்கள். ஆசீர்வதிக்கும்படியாய் நான் ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் கனப்படுத்தும், ஊழியங்கள் பெருகட்டும். இங்கே கூடி வந்திருக்கிற எல்லா ஜனங்களையும் ஆசீர்வதிக்கிறேன். அவருடைய தொழில்கள் ஆசீர்வாதங்களாய் மாறட்டும். சமீபத்தில் நடந்த இந்த பெரிய விமான விபத்துகள் ஆண்டவரே, கொடூரமான ஆங்காங்கே மரணங்கள் எங்களுடைய இந்தியாவில் நடந்து கொண்டே இருக்கிறது. இந்த ஐயா இறந்து இந்த ஒரு வருடத்தில் இப்படிப்பட்ட மரணங்களை நாங்கள் அநேக கேள்விப்படுகிறோம். ஒரு ஒரு மனிதன் ஒரு வீட்டில் இறந்து போயிட்டா எவ்வளோ சோதனை வரும். அந்த ஆபேல் மரித்து போனப்ப அந்த வீட்டில் ஜெபமே மரித்து போயிருக்கும். இன்னைக்கே அந்த மரண ஆவிகள் எங்கள் இந்தியாவை விட்டு வெளியேறும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆசீர்வதித்து பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் நின்றதற்கு நன்றி. அமர்ந்து கொள்ளுங்கள்.
Thank you, thank you, Pastor.